மூதுரையில ஔவை பாட்டி ஒரு அழகான அறிவுரை சொல்றாங்க. யாருக்காவது நம்ம ஒரு உதவி செஞ்சோம்னா அந்த உதவியை செஞ்சுட்டு அந்த உதவி திரும்ப நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. தென்னை மரம் இருக்குல்ல, தென்னை மரத்துக்கு அதோட காலுக்கு அடியில நம்ம தண்ணி ஊத்துதோம். நல்ல தண்ணி ஊத்துதோமோ உப்பு தண்ணி ஊத்துதோமோ, ஆனா அந்த தென்னை மரம் வளர்ந்து தன்னோட தலையால சுவையான இளநீரை கொடுக்கிற மாதிரி ஒரு உதவி நமக்கு திரும்ப வந்து சேரும். நம்ம அதை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க. நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருகொள் என வேண்டாம், நின்று தளரா வளர்ந்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால் அப்படின்னு சொல்றாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதை உதவின்னு சொல்லலை, அவங்க நன்றின்னு சொல்றாங்க. நம்மகிட்ட இருக்கு, இருக்கதை எடுத்து கொடுத்தா அது உதவி, கொடுக்கறதுக்காகத்தான் இருக்குங்கிற ஞானம் பெற்றதனால் அதை நன்றின்னு சொல்றாங்க. உதவி இல்லை, நன்றி.